வெப்ப அலை தாக்கத்திலிருந்து மக்களை மீட்பதில் சென்னை அரசு மருத்துவமனைகளில் தாராளமாக படுக்கை வசதிகளை ஏற்படுத்தி திமுக அரசு சிறப்பாக செயல்படுவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் vijayabaskar கூறியிருப்பது அக்கட்சி நிர்வாகிகளிடையே சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு வாய்ஸ் கொடுத்தேன். தமிழ்நாட்டில் வெயிலுடைய வெப்ப அலை வீசுகின்றது. வெப்ப அலை வீசுகின்ற அந்த நேரத்தில் அந்த பொதுமக்கள் அந்த பயணத்தை தவிர்த்துக்கணும். உச்சி வெயிலில் பயணம் செய்வதையோ நீண்ட தூரம் நடந்து செல்வதையோ தவிர்த்துக்கணும். ரொம்ப ஸ்வெட் ஆகிறப்ப நம்ம டீஹைட்ரேஷன் ஆயிரும். அதனால் பிளென்டி ஆஃப் வாட்டர்ஸ், அதிகமான நீரை நம்ம அருந்தணும். தண்ணீர் குடிக்கலாம், மோர் குடிக்கலாம், இளநீர் குடிக்கலாம், லைம் ஜூஸ் குடிக்கலாம். அதனால் நம்ம வந்து அந்த உடம்பை வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் நம்ம வச்சுக்கிறது ரொம்ப அவசியமான ஒன்று. மருத்துவர்கள் அதை தான் அறிவுறுத்துகிறாங்க. அதனால் பெரிய நிறுவனங்களில் கூட பணிபுரியக்கூடிய நிறைய தொழிலாளர்கள்லாம் அவங்க டீஹைட்ரேஷன் ஆகாமல் இந்த தொழில் நிறுவனங்கள் அவங்களாம் நான் அவங்கள பார்த்துக்கணும். இருக்குது, அது மரணம் வரைக்கும் போகும் அப்படின்றத நான் ஏற்கனவே எச்சரித்திருந்தேன். இப்போ அரசு மருத்துவமனையில் இப்போ சென்னையிலலாம் அந்த மருத்துவமனைகளில் வந்து தனியாக படுக்கை வசதி ஏற்படுத்திக்கிறாங்க. அது நான் நல்ல விஷயமா பார்க்குறேன். இன்னும் தமிழ்நாடு முழுக்க எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலையுமே அதை நம்ம விரிவுபடுத்தலாம். பொதுவாக பொதுமக்களுக்கு நல்ல கைட்லைன்ஸ் கொடுக்கணும். டூஸ் என்ன, டோன்ட்ஸ் என்ன, என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அதை அறிவுறுத்தணும். அதனால் அதை இந்த அரசு இன்னும் முழுமையாக செய்ய வேண்டும் என்று நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.